Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மொத்த ஓட்டும் வந்து பாரதிக்கு சாதகமாக ஓட்டு வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் சாரதாமாவையும் ஆதியும் வந்து வாசு வந்து தண்ணியிலேருந்து காப்பாற்றிடுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னம்மா எதுக்குமா நீ வந்து இங்கே வந்து பார்த்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, பின்ன பெத்த மகன் வந்து இப்படி வந்து வயல்வெளியில் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், அந்த குடும்பம் வந்து உன்னை வந்து மேற்கொண்டு கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்குது, நீ என்னடான்னா அவங்களுக்காக வந்து நீ வந்து என்னை ஏன் வந்த அப்படின்னு கேட்குறியே, இது உனக்கே நியாயமாக இருக்கா? நான் உன்னை வந்து தங்கத்தட்டில் வச்சு பார்த்து தாங்கு தாங்குன்னு தாங்கினேன், நீ இதுக்கப்புறமேட்டுக்கு நீ இந்த இடத்துல இருக்கவே கூடாது, கிளம்பி என் கூட வந்துரு அப்படின்னோடனே, அம்மா முதல்ல புரிஞ்சுக்கம்மா, நான் ஒரு பொருளுக்கு ஆசைப்படுறேங்கும்போது அவங்க கிடைக்கணுன்னா வந்து அன்புக்கு வந்து நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டாதாம்மா கிடைக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் சரி தான், ஆனால் அவங்க உங்கள் உனக்காக வந்து என்ன கஷ்டப்படுத்துகிறாங்க, உன்னை கஷ்டப்படுத்தி தான் பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ பார்த்தியா நீ திரும்ப திரும்ப என்னைய போக சொல்கிற தவிர நீ வந்து என் கூட வரவே மாட்டேங்கிறல்ல, ஏன் அம்மா வந்து உனக்கு அவங்கள விட முக்கியம் இல்லாதவங்களா ஆயிட்டேனா அப்படின்னு சொன்னோம். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா அப்படின்னோடனே, நீ என் கூட வருவியா மாட்டியா, நான் இந்த இடத்த விட்டு வந்து நீ வந்தால் மட்டும்தான் நான் போவேன், அப்படி இல்லைன்னா நான் போகவே மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அம்மா நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அந்த முடிவு வந்து நிச்சயமாக வந்து நல்ல முடிவாக தான் இருக்கும். நான் வந்து பாரதியை கல்யாணம் பண்ணிக்க அவங்க சம்மதம் சொல்லாமல் நான் இந்த இடத்த விட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல நான் வரமாட்டேன் அப்படின்னோடனே, ஓ அப்படியா விஷயம், சரிப்பா நீ உன் முடிவை நீயே எடுத்துக்க, இனிமேல் நான் என்ன பண்ணணுமோ பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டு பா செம கோவத்தில் போயிட்டுருக்காங்க. ஆதி வந்து மறுபடியும் வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா எங்கே போயிட போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கப்ப பார்த்தா டக்குன்னு வந்து தண்ணியில் குதிச்சிட்டாங்க. குதிச்சதுக்கப்புறமேட்டுக்கு ஆதி வந்து வேகமாக ஓடி வராங்க. ஓடி வந்தோடனே டக்குன்னு வந்து ஆதியும் வந்து குதிச்சுட்டு வந்து அவங்கள வந்து அழைச்சிட்டு இந்த பக்கம் வரலான்னு பார்க்குறாங்க. பட் ஆதியால் வந்து முடியலை. அதுக்கப்புறமேட்டுக்கு திடீர்னு வந்து டக்குன்னு முழிச்சு பார்க்குறாங்க ரெண்டு பேரும். அம்மா எந்திரிமா எந்திரிமா அப்படின்னு சொன்னோன்னே சாரதாம்மா டக்குன்னு எழுந்திரிச்சிடுறாங்க. ஆதி என்னம்மா இப்படி பண்ணிட்ட அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கப்ப வந்து, நீ எதுக்கு என்னை காப்பாற்றின, நான் எங்கம்மா உன்னை காப்பாற்றினேன், நான் உனக்காக வந்து நானும் தண்ணியில் குதிச்சிருந்தா பட் என்னாலையும் முடியல, நானும் மயங்கி விழுந்துட்டேன், நம்ம ரெண்டு பேரையுமே காப்பாற்றினது இன்னொருத்தங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வாசு தான் வந்து தண்ணியில் வந்து இவங்க ரெண்டு பேரையும் வந்து நல்லபடியாக கரைக்கு வந்து வெளியில் வந்து அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இங்கே தாம்மா இருந்தாங்க அப்படின்னோடனே சாரதாம்மா, என்னடா நீ எப்போ பார்த்தாலும் கதை சொல்கிற, நம்மளுக்கு உதவுனாங்கன்னா நிச்சயமாக இப்போ இந்நேரத்துக்கு நம்மக்கிட்ட பேசியிருக்கணும்ல, நீ வந்து ஏம்மா இப்படி இப்போ சொல்கிற, நான் எது சொன்னாலும் நம்பவே மாட்டேங்கிற அப்படின்னு ஆதி வந்து சொன்னோன்னே, தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கம்மா, எதுவாக இருந்தாலும் வந்து நான் நல்ல முடிவு எடுப்பேன், நீ வந்து கவலைப்படாமல் நிம்மதியாக போயிட்டு வா அப்படின்னோடனே, இப்போயும் வந்து நீ என் பேச்சை கேட்க மாட்டேல்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இந்த பக்கம் வீட்டில் வந்து தனாவும் சரி நம்ம மரகதமும் சரி, இப்போ நம்ம மூணு பேர் தான் இருக்கோம், சாதகமாக நமக்கு வரும், மேற்கொண்டு வந்து நாலு பேர் அவளுக்கு ஆதரவாக இருக்காங்களே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னோடனே, வீடு பேப்பரில் எழுதுறது தானே, எதுவாக இருந்தாலும் வந்து மாட்டாமல் செஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து தனா வந்து ஐடியா பண்ணிட்டான். நீ இப்படியே பயந்துகிட்டு இருந்தேன்னா எதுவும் சாதிக்க முடியாது, நம்ம வந்து நிச்சயமாக பா ஆதியை வந்து வீட்டை விட்டு துரத்துறதுக்கு இதை விட அருமையான சந்தர்ப்பம் கிடைக்காது. பேப்பரில் எழுதுகிறப்ப பேரை மா பிடிக்கல அப்படின்னு வந்து சம்மதம் இல்லைன்னு மாற்றி எழுதி வச்சுக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வராங்க. பாரதி வந்து ஒரு முன்னாடி வந்து ஒரு பொட்டியை வைக்கிறாங்க. ஹாலில் எல்லாரும் வந்துடுறாங்க. ரத்னமும் சரி மணியும் சரி எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. நிற்கிறப்ப வந்து பேர் எழுதுறாங்க. ஒவ்வொருத்தரையாக எழுதினோன்னே என்ன தமிழ் பேர் எழுதியாச்சா அப்படின்னு வந்து ரத்னம் கேட்டோன்னா, ஆ பேர் எழுதியாச்சு அப்படின்னோடனே சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம வந்து இவங்க மட்டும் செம கடுப்பில் இருக்காங்க. நம்ம தனா வந்து சீக்கிரம் எடுத்து முடிங்க, அப்போ தான் வந்து வசமாக சிக்க போகிறான், இனிமேல் ஆதி இந்த வீட்டுக்குள்ளே வரவே முடியாது, நான் ஏற்கனவே வந்து டா அந்த பொட்டிக்குள்ளே வந்து எல்லாத்தையும் பேர் எழுதி போட்டு வச்சாச்சு, பிடிக்கல சம்மதம் இல்லை அப்படின்னு, அப்புறம் எதுக்கு நம்ம யோசிச்சுக்கிட்டு அப்படின்னு அவங்க ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் வந்து பாரதி நீ ஏம்மா எப்போ பார்த்தாலும் சோகமாக இருக்க, இப்படி எதுவாக இருந்தாலும் உன் மனசுக்கு நல்லது தான் நடக்கும், நீ இதுக்கெல்லாம் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எழுதி முடித்ததை வந்து போட சொல்கிறாங்க. மரகதம் கையாலேயே வந்து போட்டு விட்றாங்க. உள்ள பேப்பரை போட்டுட்டு நீயே எடுத்து படி, அப்புறம் நாங்கள் எடுத்து படித்தோம் மாற்றினோம் அப்படின்லாம் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரத்னம் வந்து செம பிளான் பண்ணி முன்னாடியே வச்சுருக்காங்க போல். அது வந்து நமக்கு மரகதத்துக்கு தெரியாதனால ஒவ்வொரு பேப்பராக எடுக்கிறாங்க. எடுக்கிற எல்லா பேப்பர்லேயும் சம்மதம் சம்மதம் சம்மதம்னு வந்துக்கிட்டு இருக்காங்க. மரகதத்துக்கு ஒன்றுமே புரியாமல் திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன இந்த பேப்பரை சம்மதம் தானே அப்படின்னு ரத்னம் கேட்டான்னு ஆமாங்கிறாங்க. கரெக்டாக வந்து பாரதியும் வந்து சந்தோஷமாக இருக்காங்க. எப்படி எல்லா ஃபோட்டோஸிலும் வந்து பேப்பர்லேயும் வருது, கரெக்டாக வருது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து ஒன்றும் புரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இங்கே வாசுவோட ஃபோட்டோவை வந்து காட்டுறாங்க. பாரதி ஏற்கனவே வா வேண்டிக்கிட்டே வந்து வாசுக்கிட்ட வேண்டிக்கிட்டே வந்து பேப்பர் போட்டதுனால எல்லா பேப்பரும் வந்து வாசு வந்து மாற்றிட்டாரோ என்னமோன்னு தெரியல, இல்லை ரத்னம் வந்து மாற்றிருப்பாங்களான்னு தெரில. ஆக மொத்தத்தில் வந்து பாரதிக்கு சாதகமாக எல்லா பேப்பரும் மாறுற மாதிரி காட்டி எபிசோடை சூப்பராக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.